காலி மாநகர சபையின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. அதன் நகர மேயராக சுனில் கமகே செயல்படுகின்ற நிலையில் நிகழ்ச்சி நிரலுக்கமைய சபையின் செயல்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அதன் பின்னர் இடம்பெறவிருந்த செயற்குழு சபை நடவடிக்கைகளின் போதே இந்த அமைதியின்மை ஏற்பட்டது. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தண்ணீர் போத்தல்களை எடுத்து வந்து இவ்வாறு சபையின் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளின் மீது தண்ணீரை விசிறி அவர்கள் பாதிப்பை ஏற்படுத்தினர். கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தல் இலங்கை கட்டளைகள் சட்டத்தின் கீழ் குற்றமாகும். ஒரு நபர் குற்றம் இழைக்கும் நோக்கில் அல்லது அச்சமூட்டும் வகையிலும் காயம் அல்லது அவதூறு ஏற்படுத்தும் வகையிலோ அல்லது அவ்வாறான செயல்பாடுகளுக்கு தெரிந்து கொண்டு இடமளிப்பதோ ஒருவரின் அனுமதியின்றி பலவந்தமாக அழுத்தங்களை பிரயோகிப்பதோ இலங்கை குற்றவியல் சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கக்கூடிய குற்றமாகும். இங்கு அரசு அதிகாரிகளின் கடமைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இங்கு நகரசபை கூட்டம் என்பது சட்ட ரீதியிலான செயல்பாடாகும். அதன்போது நீரை ஊற்றி கலகம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு அதிகாரிகளின் கடமைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முற்பட்டுள்ளனர். எவ்வாறெனினும் இவ்வாறான செயல்பாடுகள் அரசு நிறுவனங்களில் இடம்பெறக்கூடாதென அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதற்கு முன்னர் பாராளுமன்றத்தில் இவ்வாறான செயல்பாடுகள் இடம்பெற்றுள்ளதை காண முடிந்தது. இவ்வாறான அரசியல் கலாசாரத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை மக்கள் தெரிவு செய்தனர். மீண்டும் இவ்வாறான செயல்பாடுகள் இடம்பெறுவதற்கு முயற்சிக்கின்றமையை அனுமதிக்க கூடாதெனவும் பொதுமக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.